திருவருட்சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சற்று பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு.
செய்யலாமா? மூணு ஆனியன், ரெண்டு ட தக்காளி, மசாலாஸ், மக்ரோனி செய்ய போகலாமா?
அஞ்சூற்றி.
ஒரு டூ ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கங்க. ஆயில் சூடானோடனே ஆனியன் சாப் பண்ணி வச்சு ஆட் பண்ணிக்கலாம். சூடாயிடுச்சு. இப்போ வந்து ஆனியன், கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து மசாலா ஐட்டம்ஸ். நான் வந்து ரெண்டு பேருக்கு தான் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் நான் கொஞ்சமாக இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கங்க, ஓகேவா? நல்லா வதங்கிட்டோடனே இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டும் நல்லா வதங்கிச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சால்ட், உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்றாகி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம இதில் வந்து பச்சை மிளகாலாம் ஆட் பண்ணியிருக்கேன். நான் பா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். கொஞ்சமாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை ஸ்பூன் வச்சுங்களேன். அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக பெப்பர். இவ்வளோ தான் நான் ஆட் பண்ணுறேன், வேறு எதுவும் நான் ஆட் பண்ணல. ஏன்னா பச்சை மிளகா கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால குழந்தைங்க சாப்பிட்றதுனால இதுவே போதும் அப்படின்ட்டு விட்டுடுறேன். வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த டம்ளரில் வந்து ரெண்டு போட போகிறேன். ஸோ வந்து நான் மூணு தண்ணி வச்சுக்கிறேன். இது கொஞ்சம் கம்மியாக வச்சாலே போதும். வச்சுட்டேன். ஸோ வந்து இப்போ வந்து தண்ணி கொதிச்ச பிறகு நம்ம வந்து மக்ரோனி ஆட் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம வந்து இப்போ மக்ரோனி ஆட் பண்ணிக்கலாம், ஓகேவா?
நம்ம இதை வந்து இப்படி இருக்குன்னா காரம் வந்து நம்ம கொஞ்சமாக ஆட் பண்ணோம் இல்லையா, அதனால தான் இப்படி இருக்குது. ஃபைனலாக கொத்தமல்லி. எம்மியான மஷ்ரூம் ரெடி, மக்ரோனி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.